بسم الله الرحمن الرحيم.
شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Welcome to Darul Iman Tamil Islamic Center, Ilamparai, Ramadan Kids Series 2025, Day 8. Today, Qiraat will be recited by Afra, role play will be presented by Hania and Hafiz, followed by insights on Islam and science. Jazakumullah khairan.
يا رمضان يا رمضان يا رمضان يا رمضان هليك ليلك، يا رمضان حنا صوامك، يا رمضان نور علينا، يا رمضان يا رمضان ليلك ونهارك، يا رمضان بركة ورحمة، يا رمضان ذكر وتلاوة، يا رمضان يا رمضان رمضان كريم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. صدق الله العظيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால். மேலும் சிறிதளவு அச்சத்தாலும் பசியாலும் உடைமைகள், உயிர்கள் மற்றும் விளைபொருட்கள் ஆகியவற்றில் இழப்பை ஏற்படுத்தியும் சின்னமாக உங்களை நாம் சோதிப்போம். இந்த நிலைகளில் பொறுமையை மேற்கொள்கின்றவர்களுக்கு நபியே நீர் நற்செய்தி கூறுவீராக. அவர்கள் எத்தகையோர் எனில், தங்களுக்கு ஏதேனும் துன்பம் நேரிடும் பொழுது நிச்சயமாக நாம் அல்லாஹுக்கே உரியவர்கள், மேலும் நிச்சயமாக அவனிடமே நாம் திரும்பிச் செல்வோராயிருக்கின்றோம் என்று சொல்வார்கள்.
அனியா, விளாண்டதெல்லாம் போதும், ஹோம்ஒர்க் பண்ணவா?
வரேன். எப்போ பார்த்தாலும் ஹோம்ஒர்க் ஹோம்ஒர்க்னு சொல்லிட்டு இருக்காங்க, விளையாடவே விட மாட்டாங்க.
இன்னைக்கு என்ன ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க?
Colouring page number 35.
ஏன் இவ்வளோ வேகமாக திருப்புற? பொறுமையாக திருப்பு.
நான் ஃபாஸ்ட்டாக தான் தேடுவேன்.
இப்போ தானே சொன்னேன், பொறுமையாக திருடு.
நீ எனக்கு அட்வைஸ் பண்ண எனக்கு கோவமாக வருது.
ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணுற? பொறுமையாக பண்ணு, அப்போதான் நீட்டாக வரும்.
பொறுமையாக பண்ணால் நாளைக்கு தான் முடிக்க முடியும். எனக்கு அவ்வளோ பொறுமைலாம் இல்லை. அச்சோ, கலரிங் தப்பாக பண்ணிட்டேன்.
என்னாச்சு? நான் தானே அப்பயே சொன்னேன், நீ தான் கேட்கல. நம்ம நபி என்ன சொல்லியிருக்காங்க? பொறுமை எப்போதுமே நன்மையை தான் தரும். ஆனால் நீ என்ன சொன்ன? பொறுமையாக பண்ணால் ஹோம்ஒர்க்கை நாளைக்கு தான் பண்ண முடியும்னு சொன்னேன். இப்போ பாரு, மிஸ்டேக் ஆயிடுச்சு.
இப்போ என்ன பண்ணுறது?
ஓகே, இன்னைக்கு ஒரு நாள் நான் சரி பண்ணி தரேன். ஆனால் இனிமேல்
நம்ம நபி சொல்லி கொடுத்ததை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன் இன்ஷா allah.
இன்ஷா allah.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இஸ்லாமும் அறிவியலும் அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு நாம பார்க்க போறது தடை செய்யப்பட்ட பன்றி. அதாவது பன்றி ஏன் ஹராம் அப்படிங்கிறத பத்தி தாங்க. அல் குர்ஆன்ல 2வது அத்தியாயத்துல வசனங்கள் 172, 73ல ஒரு விஷயத்தை allah ரொம்ப வலியுறுத்தி சொல்றான். இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் உண்மையாக அல்லாஹுக்கு மட்டுமே அடிபணிந்து வாழக்கூடியவராக இருந்தால் நாம் உங்களுக்கு அளித்திருக்கும் தூய்மையானவற்றை தாராளமாக உண்ணுங்கள். செத்த பிராணியும் இரத்தமும் பன்றியின் இறைச்சியும் அல்லாஹுவை தவிர மற்றவரின் பெயர் கூறி அறுக்கப்பட்டவையுமே உங்களுக்கு தடுக்கப்பட்டவையாகும். பொதுவா இஸ்லாத்துல தடுக்கப்பட்ட உணவுகள்னு ஒரு பட்டியல் இருக்கு. உதாரணமா வேட்டையாடுவதற்குரிய நகங்களை பெற்றிருக்கும் கழுகு, பருந்து, வல்லூறு போன்ற பறவைகள், கோரை பற்களையுடைய விலங்கினங்கள் மற்றும் கழுதை, அனுமதிக்கப்பட்ட பிராணிகளிலேயே மீனை தவிர தானாக செத்த அனைத்து பிராணிகளும் மற்றும் விஷத்தன்மையுடைய உடலுக்கு ஆபத்தை உண்டாக்கக்கூடிய பிராணிகள் மற்றும் தாவரங்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்குங்க. ஆனா allah குர்ஆன்ல பன்றியை மட்டும் ஏன் குறிப்பிட்டு சொல்றா? அதுக்கு நியாயமான காரணம் இருக்குங்க. இந்த பன்றியினுடைய இறைச்சியை சாப்பிட்டா பலவிதமான உடல் நோய்களும் உள நோய்களும் ஏற்பட்டு மனிதனுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்துதுன்னு சொல்றாங்க.
1871ல முதன் முதலா ஜப்பான்ல தான் மூளை காய்ச்சலை கண்டுபிடிச்சாங்க. அது மத்த மத்த நாடுகளுக்கும் பரவுச்சு. ஏன் 1955ல தமிழ்நாட்டுல கூட பெரிய பாதிப்பை ஏற்படுத்திருச்சு. இது ஜப்பான்ல இருந்து பரவுனதுனால அந்த கொடிய வைரஸுக்கு ஜப்பானீஸ் பீன்னு பேர் வச்சாங்க. இந்த மோசமான வைரஸ் என்ன செய்யும்னா, மனித மூளையில உள்ள நியூரான்கிற நரம்பு செல்களை கடுமையா தாக்கி காய்ச்சலை ஏற்படுத்தும். இந்த காய்ச்சலால பாதிக்கப்படுறவங்க மனநோயாளி மாதிரி உளர ஆரம்பிச்சிடுவாங்களா, பலர் இறந்தும் போயிடுவாங்க. இந்த மோசமான வைரஸ் பன்றியின் உடல்லேருந்து தான் பரவுது அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. அது மட்டுமல்லங்க, பன்றியின் குடல்ல இருக்கக்கூடிய குடற்புழுக்கள் 1000 இல்ல 10,000 டிகிரி செல்சியஸ் வெப்பத்துல கொதிக்க வச்சாலும் சாகாது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. இதனுடைய முக்கிய உணவே மனித கழிவுகள் தாங்க. தனது மலத்தை தானே சாப்பிடக்கூடிய ஒரு தாழ்ந்த மிருகமும் இந்த பன்றி தான். அதை விட மோசமான விஷயம் என்னன்னா, முறையற்ற வக்கரமான பாலியல் உறவுகள்ல வெளிப்படையா ஈடுபடக்கூடிய வெட்கமற்ற ஒரு மிருகம்தான் இந்த பன்றி. எனவே இந்த மாமிசத்தை சாப்பிட்றவங்களுக்கும் அந்த மோசமான குணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எச்சரிக்கிறாங்க. இதை சாப்பிட்றதுனால கட்டுப்பாடற்ற பாலியல் சிந்தனைகள், வெட்கமற்ற தொடர்புகள் குடும்ப கட்டமைப்பை சீர்குலைச்சு குடும்பத்துல அமைதியே இல்லாத நிலையை ஏற்படுத்திருங்க. அஸ்தாஃபிருல்லாஹ். மேலை நாடுகள்ல single parents family, living together, LGBTன்னு இயற்கைக்கு மாற்றமா மக்கள் போறதுக்கு இதுவும் ஒரு காரணம். ஹயா அப்படிங்கிற வெட்க உணர்வை சுத்தமா நீக்கிறோம். ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. எனது சமூகத்தின் சிறப்பு வெட்கம்னு சொல்லியிருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெட்கம் அப்படிங்கிற நாணம் நன்மைகளின் ஊற்றுன்னு சொல்லியிருக்கிறாங்க நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குறிப்பா வெட்கம் அப்படிங்கிறது பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஆண்களுக்கும் தான். வெட்கம் பேணி வாழ்பவன் தான் பேராண்மையாளன். பன்றிய ஹராமாக்கி வச்சது மூலமா allah நமக்கு எவ்வளவு பெரிய நன்மையான வழிகாட்டலை வழங்கியிருக்கான் பாத்தீங்களா? கண்டிப்பா இது கட்டளை இல்லைங்க, அக்கறை. பன்றியின் தீமைகளை குறித்து விஞ்ஞானிகள் இப்பதான் கண்டுபிடிச்சு சொல்றாங்க. ஆனா 1400 வருஷத்துக்கு முன்னாடியே allah குர்ஆன் மூலமா தெளிவுபடுத்தியிருக்கிறான். சுபஹானல்லாஹ். எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.